இன்னல் ஹம்தலில்லா நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு பயானில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு நிலைமையில எல்லா மனுஷங்களுக்கும் இருக்க ஒரே பிரச்சனை என்னென்னா, மனசு சரியில்லை, நிம்மதியின்மை, எனக்கு டிப்ரெஷன், எனக்கு வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன், எனக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, இப்படி பல வகையில் ஒரு கவலைங்கிற விஷயத்தையே பல பல மாதிரி வந்து ஏழையிலேருந்து பணக்காரன் வரைக்கும் எல்லா மனிதர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பணக்காரங்கிட்ட நிறைய பணம் இருக்குது, ஆனால் அவங்ககிட்ட நிம்மதி இருக்கான்னு கேட்டால் ஒரு ஏழையை விட அதிகமான பிரச்சனைகள் அந்த பணக்காரங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பணக்காரன் சொல்கிறான். இப்படி எல்லா விதத்துலேயுமே எல்லா மனிதர்களையும், அதாவது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து இப்போதைக்கு தாக்க ஆரம்பிச்சிருக்கு அந்த டிப்ரெஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த டிப்ரெஷனை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பயானில் பார்க்க போகிறோம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அதாவது உங்கள் உடம்புல ஒரு சதை துண்டு இருக்குது, அந்த சதை துண்டு நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் உடம்பே நல்லா இருக்கும். அந்த சதை துண்டு கெட்டு போச்சுன்னா உங்கள் உடம்பே கெட்டு போயிடும், அதுதான் இதயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இதயம்ங்கிற ஒரு பகுதி நல்லா இருந்ததுன்னா நம்ம நல்லா இருப்போம். நம்ம மட்டும் கிடையாது, நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க இல்லையா? ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கைங்கிறது அவனோட மட்டும் முடிய போகிறது கிடையாது, அவனை சுற்றி இருக்கவங்களையும் வந்து அது சார்ந்து இருக்கு, நம்மளை சார்ந்து மற்ற மனிதர்களும் இருக்காங்க. அப்போ அந்த சதை துண்டு நல்லா இருந்தால் நம்ம ஃபுல்லாக நல்லா இருப்போம். அந்த சதை துண்டு நல்லா இல்லைன்னா நம்மளும் கெட்டு போவோம், நம்ம கூட இருக்கவங்களையும் வந்து என்ன ஆகும், நிம்மதி இல்லாமல் ஒரு நிலைமைக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படிங்கிறது தான் இந்த ஹதீஸ்லேருந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியதா இருக்குது. அப்போது இந்த ஒரு சதை துண்டை நம்ம எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது? அப்போ அதுக்கு அல்லாஹ் தாலா என்ன விஷயங்களை தன்னுடைய திருமறையில சொல்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய பொன்மொழிகளில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த பயானில் பார்க்கலாம். இந்த மாதிரியான டிப்ரெஷன், கவலைகள் இதெல்லாம் எதனால வருது? நம்ம வாழ்க்கையில் ஏதோ சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, நம்மளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துது, கஷ்டத்தை ஏற்படுத்துது, நம்மளுடைய எதிர்காலத்தை நினச்சி பயத்தை ஏற்படுத்துது. இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம மனசில் பதிஞ்சு இல்லை பதியற மாதிரி சுற்றி இருக்கவங்க நடந்துக்கிற மாதிரி இருக்கும் போதும் நம்ம மனசில் வந்து அந்த கஷ்டங்கள் ஏற்படுது. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் என்ன சொல்கிறான்னா, வல நபுலு வன்னக்கும் பிஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ் சமராத்தி வ பஷிரிஸ் சாபிரீன். நிச்சயமாக நாம் உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருட்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பினாலும் சோதிப்போம். ஆனால் பொறுமையுடையோருக்கு நீர் நன்மாராயம் கூறுவீராக. இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னா, நான் வந்து அல்லாஹ்வுக்கு உண்மையானவனாக இருந்தா, ஈமான் உள்ளவனாக இருந்தா நான் வந்து சோதிக்கப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் என்ன சொல்கிறான்னா, இந்த உலகத்தில் நீ படைக்கப்படும் போதே உனக்கு இதெல்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தான் படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி திருமறையில் சொல்கிறான். அதாவது உன்னை பயத்தை கொண்டு சோதிப்பேன், பசியை கொண்டு சோதிப்பேன், பொருட்களில் சேதம், விளைச்சலில் சேதம், உயிர்களில் சேதம். அதாவது விளைச்சல் சேதனாலே என்னது, நீ எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வந்து சேதம் ஆகும். நம்ம ரொம்ப படிப்போம், ஆனால் நம்ம நினச்ச அளவுக்கு மார்க் வாங்க மாட்டோம். நம்ம வந்து முயற்சி எடுத்து வீடு கட்டணும்னு நினைப்போம், கட்ட முடியாது. நம்ம முயற்சி எடுத்து ஒரு காரியத்தை பண்ணணும்னு நினைப்போம், அதில் அப்படியே அகேன்ஸ்டாக நடக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள். உயிர்களில் வந்து நிறையா சேதம் ஏற்படும். நம்மளுக்கு பிரியமானவர்கள் அல்லா தாலா நம்மக்கிட்ட இருந்து கொண்டு போவான். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கண், கை, காலு, நம்மளுடைய உடல் உறுப்புகளில் சேதம் ஏற்படும். நம்மளுக்கிட்ட இருக்கிற பொருட்களில் சேதம் ஏற்படும். ஒரு பயத்தை கொடுப்பான் அல்லா தாலா, எதிர்காலத்தை பற்றிய பயத்தை கொடுப்பான். இல்லைன்னா பசி, அதாவது சாப்பாடு கிடைக்காம அந்த மாதிரியான கஷ்டத்தில் சோதிக்கப்படுவாங்க. இப்படி எல்லா வகையிலும் நீ சோதிக்க தான் படுவ அப்படின்னு சொல்லி அல்லா தாலா சொல்கிறான். அதாவது இறைவன் வந்து இந்த அக்ரிமெண்ட் கொடுக்கல, உங்களுக்கு வந்து நான் எந்த கஷ்டமே கொடுக்காம நான் வந்து உன்னை வந்து நல்லபடியாக வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லா தாலா சொல்லலை. இந்த சோதனைகள் எல்லாம் உனக்கு இருக்கும். இந்த சோதனைகள்ல எல்லாத்துலேயும் யார் பொறுமையோடு இருக்காங்களோ அவங்களுக்கு என்ன சொல்லு, நன்மாராயம் கூறுவீராக அப்படின்னு அல்லா தாலா சொல்கிறான். பொறுமையோட இருக்க சொல்லுங்கன்னு சொல்ல, பொறுமையோட இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் கூலி இருக்கு அப்படின்னு அல்லா தாலா இந்த வசனம் மூலியமா சொல்கிறான். அந்த மாதிரி மனிதர்கள் எப்படியா இருப்பாங்களாம், அதை அடுத்த வசனத்துல அல்லா தாலா சொல்றான். அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபத்தும் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பி செல்வோம் என்று கூறுவார்கள். அதாவது அந்த மனிதர்கள் பொறுமையோடு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மனிதர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது அவங்க என்ன சொல்லுவாங்களாம், நம்ம அல்லாஹ்வுக்கு தான் உரியவங்க. அதாவது நம்மளுக்கு கிடைச்சிருக்க எல்லா விஷயங்களுமே அல்லாஹ் கிட்ட இருந்தா நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, திரும்பி அல்லாஹ் எடுத்திருக்கான், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பொறுமையோடு இருப்பாங்களாம். இந்த மாதிரியான மனிதர்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்க, அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்றான். அப்போ இந்த உலகத்துல எதுவுமே ஏற்படாது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தா தப்பு. அல்லாஹ் தாலா வந்து அதுக்கு பொறுப்பாளி கிடையாது. ஏன்னா அல்லாஹ் வந்து இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், அந்த வீட்டில் வந்து சொல்கிறாங்க, உனக்கு வந்து இங்கே தண்ணி இவ்வளோ தான் பிடிக்கணும் ஒரு நாளைக்கு, கரண்ட் பில்லு வந்து இவ்வளோ தான் வரும், உங்களுக்கு வந்து நீங்கள் தான் மெயின்டெனன்ஸ் காசு கொடுக்கணும், இப்படி எல்லா அக்ரிமெண்ட்டும் போட்டுடுறாங்க. போட்ட பிறகு என்ன பண்ணுறாங்க, ஆனால் நீங்கள் இவ்வளோ காசு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அது ஒத்துக்கிட்டு நம்மளும் என்ன பண்ணிடுறோம், அந்த வீட்டுக்குள்ளே போயிடுறோம். போன பிறகு இல்லை எனக்கு இது பிரச்சனை அது பிரச்சனை, எனக்கு இதை மாற்றுங்க, அக்ரிமெண்ட்டை மாற்றுங்கன்னா வீட்டுக்காரன் சும்மா இருப்பானா? ஒரு சாதாரண வீட்டுக்காரனே வந்து அவன் என்ன அக்ரிமெண்ட் போட்டிருக்கானோ அதுபடி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, நம்ம உலகத்தையே படைத்த ரப்புல் ஆலமீன் நம்ம படைக்கப்படும் போதே இப்படி தான் நீ இருப்ப, இப்படி தான் நான் உன்னை பண்ணுவேன்னு சொல்லி சொல்லிட்ட பிறகு அதில் நம்ம போட்டி போட முடியுமா? அதாவது இதனால நம்ம பொறுமை இழந்துடாம நம்ம வந்து பொறுமையோடு இருந்தோன்னா நம்ம வந்து நன்மாராயம் கூறப்பட்டவர் அப்படின்னு அல்லாஹ் தாலா வந்து சொல்கிறான். இதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய பொன்மொழிகளில் சொல்கிறாங்க. ஒரு முஸ்லீமை தைக்கும் முள் உள்பட அவருக்கு நேரிடும் துன்பம், நோய், துக்கம், கவலை, தொல்லை, மனவேதனை ஆகிய எதுவாயினும் அதற்கு பதிலாக அவரின் பாவங்களிலிருந்து சிலவற்றை அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை. முதல்ல நம்ம என்ன அந்த வசனம் மூலியமா உணர்ந்தோம், வாழ்க்கைனா இப்படிதான், வாழ்க்கைனா நல்லது கெட்டது நடக்கும் அப்படின்றத நம்ம உணர்ந்தோம் இல்லையா? ஏன்னா வாழ்க்கைங்கிறது வந்து சொர்க்கம் கிடையாது, 100% எல்லாமே நல்லபடியாக நடக்கிறதுக்கு. அதே மாதிரி நரகம் கிடையாது, 100% எல்லாமே கெட்ட வழியில நடக்கிறதுக்கு இல்லையா? கெட்டதும் நல்லதும் சேர்ந்தது தான் இந்த துனியா வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நம்மளுக்கு வர சோதனைகள் எல்லாம் அல்லாஹ் அனுமதிச்சு தான் வருது அப்படின்னு சொல்லி நம்ம அதை ஏற்றுக்கணும் இல்லையா? ஏற்றுக்கிட்டு அதில் பொறுமையாக இருக்கணும். இன்னொன்று என்னன்னா, இந்த உலகத்துல ஏற்படுற கஷ்டங்கள், கவலைகள், ஒரு காலில் முள்ளு குத்துற வரைக்கும் அதுல நன்மை இருக்குது அப்படின்னு நம்ம வந்து அதை நினைக்கணும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரியான கஷ்டங்கள் மூலியமா உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், யார் ஒருத்தரையும் உங்களுடைய சக்திக்கு மேல நான் சோதிக்கிறது இல்லைன்னு சொல்றான். எந்த மனிதர்களுக்கு சோதனை ஏற்பட்டாலும் அது எல்லாமே நம்மளால எவ்வளோ அனுபவிக்க முடியுமோ, நம்மளால எவ்வளோ தாங்கி கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். இதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மூமினுடைய காரியம் எனக்கு ஆச்சரியத்தை அளிக்கிறது. அதாவது ஒரு நன்மையான விஷயம் அவனுக்கு நடக்குது, அந்த நன்மையான விஷயத்துக்கு திருப்தி அடைந்து அல்லாஹ்வை புகழ்ந்து அதை அவன் ஏத்துக்கிறான், அதுவும் அவனுக்கு நல்லதா அமையுது. அதே மாதிரி அவனுக்கு ஒரு கெட்டது நடக்குது, அந்த கெட்டது நடக்கும் போதும் அவன் பொறுமையோடு இருந்து அதையும் ஏத்துக்கிறான், அதுவும் அவனுக்கு நல்லதாவே முடியுது. இது ஒரு மூமினுடைய காரியத்துல மட்டும்தான் நடக்கும், இது மற்றவர்களுக்கு கிடைக்காது இந்த பாக்கியம் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த உலகத்துல நடக்கிற எந்த விஷயங்களா இருந்தாலுமே அது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்குது, அல்லாஹ் நமக்கு அதுல நன்மையை வச்சிருப்பான் அப்படின்னு நம்புறது ஒரு மூமினுடைய முக்கியமான ஒரு காரியமா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைப்போம்னா, நம்ம மூமினா இருக்கோமா, அப்ப நம்மளுக்கு கவலை வருதா, கவலையே வரக்கூடாதே, அப்படி இருந்தா நம்ம மூமின் கிடையாதே அப்படின்னு சொல்லி நினைப்போம். அப்படி வந்து கவலையே வராமலும் இருக்காது இல்லையா? கவலைகள் நிறைய பேருக்கு வந்திருக்கு. இப்ப நம்ம குர்ஆன் வசனங்களை எடுத்தாலே எப்படி இருக்கும், நிறைய நபிமார்கள் கவலைப்பட்டு துவா செஞ்சதாலாம் குர்ஆன் வசனங்கள்ல இருக்கு. அந்த கவலைகளை வந்து நம்ம எந்த மாதிரி மேற்கொள்றோம், அதாவது கவலைகளுக்குள்ளேயே கடந்து அதில் வந்து மிகைச்சு போய் அதனால் நம்ம கஷ்டப்பட்டு இபாதத்துக்களை இழந்து இந்த உலகத்தில் உள்ள சந்தோஷத்துக்களை இழக்கிறோமா, இல்லை கவலைகள் இருந்தாலும் அதை வந்து அல்லாஹ் கிட்ட பொறுப்பு சாட்டி நம்ம வந்து அதுக்காக துவா செய்கிறோமா அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒரு கவலைங்கிறது வந்து ஒரு நன்மையான விஷயத்துக்கு வருதா தீமையான விஷயத்துக்கு வருதா அப்படின்னு தெரியுது. இப்போ குர்ஆன் வசனங்களே எடுத்துப்போமே, இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கலாம். இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பிரிஞ்சு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ கவலைப்பட்டாங்க இல்லையா? அவங்க கவலைப்பட்டு அவங்களுடைய கண் பார்வையை பறிப்போகிற அளவுக்கு அவங்க கவலைப்பட்டதாலாம் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கலாமே, அவங்கள வந்து எல்லாரும் எவ்வளவு வந்து தூற்றுனாங்க. அதாவது அந்த குழந்தை வந்து தகப்பன் இல்லாமல் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன சொன்னாங்க, அதாவது யாரெல்லாம் நான் வந்து இப்போ மரணிச்சிடக்கூடாதா, நான் வந்து இந்த உலகத்தை விட்டு மறந்து போனவளா ஆயிடக்கூடாதா அப்படின்னு அந்த அளவுக்கு, அதாவது நான் உயிரோடு இருக்கிறதே வேணாமே அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு அழுதாங்க. இப்போ நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எடுத்துக்கிட்டாலும் அவங்க எப்படி இருந்தாங்க, அதாவது அவங்களுடைய மகன் இறந்த போது அவங்களுடைய கண்கள் வந்து கண்ணீர் வடிச்சது, இதயம் வந்து அவங்க அதனால கஷ்டப்பட்டது. அப்போ சஹாபாக்கள் எல்லாம் யார் ரசூலே நீங்களுமா கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் தானே அந்த வருத்தம் இருக்குது, நானும் மனிதர் தானே, அந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மற்றவர்கள்கிட்ட சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய நபிமார்கள் அவங்களுடைய கஷ்ட காலத்திலையும் அவங்களுடைய நோய்வாய்ப்பட்ட நேரத்திலையும் துன்பமான நேரத்திலையும் அவங்க வந்து துவா செஞ்சதா குர்ஆன் வசனங்கள் இருக்கு. அப்போ கவலைங்கிறது நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதி, அதை நம்ம எப்படி வென்றெடுக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம மூமினா நம்ம மூமின் இல்லையா அப்படிங்கிறது இருக்கு. இப்போ இதுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸை சொல்லலாம் பாருங்களேன். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசலுக்கு போறாங்க. அப்போ அபு உமாமா அப்படிங்கிற சஹாபா அந்த பள்ளிவாசல்ல உட்கார்ந்துருக்காங்க. அது வந்து எப்படியாப்பட்ட நேரம்னா 2 தொழுகைகளுக்கு இடைப்பட்ட நேரம். அந்த நேரத்துல வந்து அந்த சஹாபா வந்து அங்க உட்கார்ந்துருக்காங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்குறாங்க, அபு உமாமாவே இந்த நேரத்துல ஏன் நீங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய உள்ளம் கவலைகளால நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே இதை கேட்டுட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபப்படலை. நீங்க ஒரு மூமினாச்சே, நீங்க எப்படி கவலைப்படலாம், உங்கள் உள்ளத்துல எப்படி கவலைகள் வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்கல. அதுக்கு பதிலா என்ன சொல்றாங்க, ஒரு துவாவை அந்த நபித்தோழருக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தராங்க. அது என்ன துவானா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கெசலி வல் புக்லி வல் ஜுபுனி வ தொலையித் தைனி வ கலபத்திர் ரிஜால். துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏன் கவலையோட இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்கறதுக்கு பதிலா இந்த துவாவை வந்து நீ வந்து கேட்டுக்கிட்டே இரு, உன்னுடைய கவலைகள் எல்லாம் நீங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்கன்னா, அப்போ மனித இயல்புலேயே கவலை கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு குணம் இருக்கதா செய்யுது. ஆனா அந்த கவலை எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த துவாவை சொல்லி கொடுத்த பிறகு அபு உமாமா என்ன பண்றாங்க, அந்த துவாவை சொல்லிக்கிட்டே வராங்க. நான் வந்து இதை வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை ஓதிக்கிட்டே இருந்தேன், அதுக்கப்புறம் என்னுடைய கவலைகள் நீங்கிருச்சு, அல்லாஹ் இந்த என்னுடைய கவலைகள் எல்லாத்தையும் நீக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபா வந்து சொல்றாங்க.
அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா யாரை ரொம்ப நேசிக்கிறானோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா அதிகமான சோதனைகளை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக என்ன சொல்லலாம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ரு போர்க்களத்துக்கு செல்கிறாங்க. அந்த பத்ரு போருன்றது எப்படி நடைபெற்றதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏதாவது வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இல்லையா? எதிரிகளுடைய கை வந்து ஓங்கி இருந்த நிலை, இவங்க கிட்ட உணவோ இல்லை ஆட்பலமோ இல்லை படைபலமோ இல்லை மற்ற வசதிகளோ இல்லாத சூழ்நிலையில தான் முஸ்லீம்கள் அந்த பத்ரு போர்க்களத்துக்கு சென்றாங்க. அந்த பத்ரு போர்க்களத்துக்கு செல்றதுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய புதல்வியான ருக்கையா அப்படிங்கிறவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது. அவங்க வந்து மரண தருவாயில இருக்காங்க. அவங்களுடைய கணவன் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட சொல்றாங்க, என்னுடைய மகளை நீங்க இருந்து பார்த்துக்க, அதாவது அவங்க வந்து மரண தருவாயில இருக்காங்க, உன்னுடைய மனைவி கூடயே நீங்க இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இது எப்படியாப்பட்ட சூழ்நிலைன்னு பாருங்க. அவங்க பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, அவங்க வந்து மரணம் வர தருவாயில இருக்காங்க. அதனாலதான் அவங்க கணவனையே வந்து பத்ரு போருக்கு வர வேணாம்னு சொல்றாங்க. அப்படியாப்பட்ட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையே பத்ரு போர்க்களத்துக்கு வர வேணாம்னு சொல்லும்போது அவங்களுடைய உடல்நிலை எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க. அதையும் மீறி அவங்க போருக்கும் செல்றாங்க. அந்த போர் எப்படியாப்பட்ட போர்? ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில நடத்தப்பட்ட ஒரு போர். அல்லாஹ் தஆலா தன்னுடைய அதிசயத்தை காட்டி தான் வந்து அந்த போர்ல வெற்றி பெற செஞ்சானே தவிர மற்றபடி அந்த போர்ல வந்து எந்த ஒரு ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பும் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையிலலாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. இதுதான் கவலைகளுக்குள்ள இருந்தாலும் அந்த கவலைகள் நம்மளை ஆட்கொள்ளாதபடி கவலைகளை நம்ம கைக்குள்ள நம்ம வச்சுக்கிட்டவங்களா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது தெரியுது. அடுத்து நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்படும் போது அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நன்றி உணர்ச்சியோடு இருக்கணும். அல்லாஹ்வுக்கு நன்றி கடன் பட்டவங்களா இருக்கணும். ஒரு பேப்பர் எடுத்து நம்ம எழுத ஆரம்பிச்சோன்னா ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்றத எழுதுங்க. அடுத்து அல்லாஹ் தஆலா என்னென்ன கொடுத்துருக்கான் அப்படின்றத நம்ம எழுத ஆரம்பிச்சோன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த கஷ்டங்கிறது ஒரு 2% கூட இருக்காது. ஆனால் நம்ம அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறது வந்து 98% இருக்கும். ஆனால் நம்ம ஜாஸ்தி நம்ம வந்து அந்த குறைஞ்சு இருக்கு இல்லையா, நம்ம அதிகபட்சமாக போனால் ஒரு 5% இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை தான் நம்ம மைண்டில் போட்டு நம்ம வாட்டிக்கிட்டு இருப்போமே தவிர அந்த 95% நம்ம நினச்சி பார்க்கறதே கிடையாது. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சொல்கிறான், ஃப இன்ன மால் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மால் உஸ்ரி யுஸ்ரா. அதாவது சிரமத்துடன் தான் லகுவும் இருக்கிறது, சிரமத்துடன் தான் லகுவும் இருக்கிறதுன்னு சொல்கிறான். இதை நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சிரமத்திற்கு பின் லகு இருக்குது, லேசா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து தப்பாக டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. இங்கே மா அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சிரமம் நமக்கு இருக்கும்போதே அது கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள் அல்லாஹ் தாலா நம்மளுக்கு அருட்கொடைகளை கொடுத்துருக்கான், லகுவை கொடுத்துருக்கான், நம்மளுக்கு லேசை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்க்கணும். அந்த லேசை நம்ம நினச்சி பார்க்கலன்னா இந்த ஒரு சின்ன சிரமம் வந்து நம்மளுக்கு பெருசாக தான் தெரியும். அதனால அந்த சிரமத்தை நம்ம மனசுலேருந்து தூக்கி போடணும்னா நம்மளுக்கு என்னென்ன கிடச்சிருக்கோ அதை வந்து டெய்லி நம்ம கொஞ்சம் நினச்சி பார்த்து எழுதணும். இன்னைக்கு மற்றவர்கள்லாம் எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, உடல் அளவுலையும் இல்லையா, அவங்க பண அளவுலையும், அவங்களுக்கு எந்த வாழ்க்கை வசதிகளும் இல்லாமலும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளுக்கு அல்லா தாலா எவ்வளோ நல்லா வச்சிருக்கான். நம்ம தாய் தகப்பனை நம்ம கையில கொடுத்துருக்கான், இன்னைக்கு நம்மளுடைய கணவனை கொடுத்துருக்கான், மனைவியை கொடுத்துருக்கான், நம்மளுடைய பிள்ளைகளை இன்னைக்கு கொடுத்துருக்கான். அவன் நாடுனா என்ன வேணா செஞ்சிட முடியும். ஆனா அவன் நமக்கு இது எல்லாத்தையும் கொடுத்து வச்சிருக்கான் அப்படின்னும் போது நம்ம எவ்வளோ நன்றி கடன் பட்டவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நன்றியுடன் இருந்தா நம்மளுடைய சிரமங்கள் எல்லாம் லேசாகி நம்மளுடைய கவலைகள் எல்லாம் நீங்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து நம்மளுக்கு வந்து கவலையை போக்கணும், நம்ம மன நிம்மதி அடையணும்னா அல்லா தாலா என்ன ஒரு வழியை சொல்லி காட்டுறான் தெரியுமா? அல்லாஹ்வின் நினைவினால்தான் உள்ளங்கள் அமைதி அடைகின்றன. கண்டிப்பாக அல்லாஹ்வின் நினைவினால்தான் உள்ளங்கள் அமைதி அடைகின்றனன்னு அடிச்சு சொல்றான் அல்லா தாலா. அது மட்டும் இல்லாம என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், நான் உன்னை நினைவு கூறுகிறேன் அப்படின்னு சொல்றான். இப்போ அல்லாஹ் நம்மளை நினைவு கூர்ந்துட்டானா, எல்லா வல்லமைகளையும் கைக்குள்ள கொண்ட ரப்புல் ஆலமீன் நம்மளை நினைவு கொண்டுட்டானா, நம்மளுக்கு இருக்கிற கஷ்டம்லாம் பெருசா? அதாவது இந்த உலகத்திலேயே பெருசு யாரு? அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன். அந்த நம்மளுக்கு இருக்க கவலை வந்து அல்லாஹை விட பெரியதா? அந்த கவலையை விடவும் பெரியவன், நம்ம மனசுல குழப்பத்தை ஏற்படுத்துற ஷைத்தானை விடையும் பெரியவன் யாரு? அல்லாஹ் தான். அப்போ அல்லாஹ்க்கு நம்ம சரண்டர் ஆயிட்டோம்னா, அல்லாஹ்வுடைய நினைவுல தான் நம்மளுக்கு உள்ளங்கள் அமைதி இருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் முன்னாடியில நம்மளை எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டோம்னா, அவனுக்கு மேல பொறுப்பு சாட்டிட்டோம்னா, அல்லாஹ் என்ன பண்ணுவான்? கண்டிப்பா அந்த கவலைகளை எல்லாம் நீக்கி அந்த கவலைகளையும் நன்மைகளாக மாற்றுவான். அடுத்து 5 வேளை தொழுகை. அந்த 5 வேளை தொழுகையை நம்ம சரியா பேணக்கூடியவங்களா இருந்தா அல்லாஹ் தாலா நம்முடைய கவலைகளை எல்லாத்தையும் நீக்குவான். ஏன்னா நம்ம ஒவ்வொரு தொழுகையிலையும் நம்ம மனசுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை வந்து நம்ம அல்லாஹ் கிட்ட வந்து வச்சிடுறோம். அதுக்கப்புறம் என்ன நம்மளுக்கு கஷ்டம் இருக்க போகுது இல்லையா? அல்லாஹ் நம்மளை பார்த்துப்பான்னு சொல்லி கவலைகளை வச்ச பிறகு என்ன நம்மளுக்கு கஷ்டம் இருக்க போகுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு, நீங்க பாங்கு சொல்லுங்க, நான் தொழுவணும், என் மனசுக்கு வந்து ராகத்து வேணும் அப்படின்னு சொல்லி பாங்கு சொல்ல சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரி தொழுகையில வந்து மனசுக்கு நிம்மதி இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்ம பார்த்தோம்னா, அவங்க கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இறந்த போது அவங்களுக்கு வந்து ரொம்ப கவலையான ஒரு ஆண்டா அது வந்து இருந்தது. அது கவலை ஆண்டுன்னே சொல்லுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து கேட்குறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்ட காலம் எது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த அந்த கவலை ஆண்டை பத்தி சொல்றாங்க. அதாவது அப்பதான் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா இறந்திருக்காங்க, அவங்களுடைய பெரிய தகப்பனார் அபுதாலிப் அவங்க இறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தாயிஃப் நகருக்கு சென்று ரொம்ப அவங்க கஷ்டப்பட்ட காலம், அதாவது அவங்கள வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க அங்க உள்ள மக்கள். இந்த மாதிரியான கஷ்டத்தை நான் எப்பவுமே பட்டதில்லைன்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட கேட்குறாங்க.
அல்லாஹ் தாலா இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் பின்னாடி என்ன தெரியுமா கொடுத்தான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மேராஜ் பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்தான். அந்த மேராஜ் பயணத்துல என்ன பரிசா கொடுத்தான்? தொழுகையை பரிசா கொடுத்தான். அப்போ யார் ஒருத்தர் அல்லாஹ்வின் பக்கம் தொழுவ நிற்கிறாங்களோ அவங்களுடைய கவலைகள் அவங்களுக்கு முன்னாடி ஏற்பட்டதா இருக்கட்டும் இல்லை அடுத்து வரதா இருக்கட்டும் அல்லாஹ் தாலா லேசாக்கிடுவான். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தொழுகையை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பரிசா கொடுக்கறதுக்காக மேராஜ் பயணத்துக்கு அவங்கள அழைத்தான். அடுத்து தௌபா செய்யறது. நம்ம அதிக அதிகமாக தௌபா செய்யறது மூலியமும் நம்ம மனக்கவலைகள்லேருந்து வெளியே வரலாம். ஏன்னா நம்ம நிறையா நேரம் சில தவறுகளை பண்ணியிருப்போம். அந்த தவறுகள் வந்து மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும். நம்ம இப்படி பண்ணியிருக்க கூடாது, நம்ம தப்பு பண்ணிட்டோம். ஒன்று அது மனுஷங்க விஷயத்துலையா இருக்கட்டும், இல்லைன்னா அல்லாஹுடைய விஷயத்துல அல்லாஹ் சொன்ன கட்டளைகளை மீறினதாக இருக்கட்டும். இந்த மாதிரி நம்ம தவறுகள் பண்ணியிருக்கும் போது அந்த தவறுகள் வந்து நம்ம மனசை உறுத்தும், அது நம்மளை நிம்மதியாக இருக்க விடாது. அப்போது நம்ம தௌபா செய்யணும். ஒருவேளை நம்ம மனிதர்கள் விஷயத்தில் நம்ம வந்து அவங்கள கஷ்டப்படுத்தி இருந்தோம்னா அவங்கக்கிட்டேயும் நம்ம மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹுடைய விஷயத்தில் நம்ம ஏதாவது குறை வச்சுருந்தோன்னா அந்த குறையும் நிவர்த்தி செய்யறதுக்கு ட்ரை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் என்ன தப்பு பண்ணமோ அந்த தப்புக்கு அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமாக நம்ம வந்து என்ன பண்ணணும், பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? இந்த உலகத்தில் யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. இந்த உலகத்தில் நான் வந்து தப்பே பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தில் யாரையுமே சொல்ல முடியாது. அப்போ தவறுகள் செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்வின் பாதையில் திரும்புறதை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கிறான். இப்போ எந்த தவறுகள் செஞ்சிருந்தாலும் அதை நம்ம மனசை போட்டு குழப்ப விடாம நம்ம என்ன பண்ணணும், நேரடியாக அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டு நம்ம அந்த பாவத்துலேருந்து வெளியே வரவங்களாகவும் இருக்கணும். நம்ம மன சுமையிலேருந்தும் நம்ம வந்து வெளியே வரவங்களா இருக்கணும். அடுத்து நம்ம உள்ளே எடுத்துக்கிற நியூஸ் ஃபீடிங் சொல்லுவோம் இல்லையா, நம்ம எந்த செய்தியை அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கோமோ அந்த செய்தி நம்ம மனசை ஆளுது. அப்போ நம்ம கேட்கக்கூடிய செய்தி நம்மளை வந்து மனசை கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா சில செய்திகளை தேவையில்லாமல் நம்ம வந்து சில விஷயங்களை வந்து ஃபோன்லேயும் டிவிலையும் பார்த்துக்கிட்டே இருப்போம். அது வந்து நம்ம மனசை சங்கடப்படுத்தும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்ம தவிர்ந்து இருக்கிறதும் வந்து நம்மளுடைய மன நிம்மதிக்கு ஒரு காரணமாக இருக்குது. அடுத்து ஒருத்தருக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலே அடுத்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, இது ஷைத்தானுடைய தூண்டுதல், ஷைத்தானுடைய வஸ்வசா, அதனால தான் இப்படி மனக்குழப்பம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் கரெக்டு தான். ஷைத்தானுடைய தூண்டுதனால மனக்குழப்பம் ஏற்படும். அதனால தான் அல்லாஹ் தாலா குல் அஊது பி ரப்பின் நாஸையும் ஓத சொல்கிறான்.
சூரத்துல் ஃபலக்கு.
அப்போ இந்த சூறாக்களை ஓதி நம்ம மேலே நம்ம ஊதணும், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நம்ம எல்லா விஷயத்துலையும் ஈமான புதுப்பிக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சோம், நமக்குள்ள மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வந்து மருத்துவர்களை அணுகலாம். ஏன்னா எதுக்குமே மருத்துவம் செய்யறதை வந்து இஸ்லாம் வந்து அனுமதிச்சிருக்கு. இந்த உலகத்துல ஒரு நோய் உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடியே அதுக்கான மருந்து அல்லாஹ் தஆலா படைச்சிடுறான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த உலகத்துல மருந்து படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அப்போ மருத்துவம் செய்யலாம் அப்படின்னு தானே அர்த்தம் இல்லையா?
ஏன்னா அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்றான், 21வது அத்தியாயத்துல 7வது வசனத்துல, நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தோரை கேட்டுக்கொள்ளுங்கள். நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, இதனால தான் நமக்கு வந்து யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, நம்மளுக்கு வந்து ஜின்னு பிடிச்சிருச்சு இப்படின்னு ஏதாவது ஒரு நினைப்புல வந்து என்ன பண்ணுவோம், நம்ம காலத்தை கடத்திக்கிட்டே இருப்போம். நம்ம உடல்ல வந்து எப்படி கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் ஒரு பகுதியோ இதெல்லாம் ஒரு பார்ட்டோ, அதே மாதிரி இதயமும் ஒரு பார்ட்டு தான். அதுலேயும் சில குறைபாடுகள் இருக்கும் இல்லையா? ஒரு ஹார்மோன் சேஞ்சஸ்னால கூட நம்ம உடம்புல வந்து மனப்பதப்பதப்பு, நிம்மதியற்ற தன்மை இந்த மாதிரிலாம் இருக்கலாம். அப்போது இதையெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மருத்துவம் செய்யணும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க, மருத்துவம் செய்யுங்கள்னு சொல்லி. அப்போது இதுவும் இஸ்லாம் கற்றுத்தந்த வழி தான். நம்ம அந்த மாதிரி மருத்துவம் செய்து, அதாவது அந்த மருத்துவத்தினால தான் சரியாகுது அப்படிங்கிற நினைப்பு இல்லாமல் அல்லாஹ் நாட்டப்படி இந்த மருந்துனால நம்மளுக்கு சரியாகுது அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம அந்த மருந்தை நாடும்போது இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த மனநோய்கள்லேருந்து நம்ம வெளியே வர முடியும். அடுத்து மறுமை சிந்தனையை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இந்த மறுமை சிந்தனைங்கிறது என்ன பண்ணும்னா இந்த உலக வாழ்க்கையை அற்பமானதாக்கி காட்டும். ஏன்னா நாளைக்கு மறுமையில் எழுப்பப்படும் போது மனிதன் கேட்பானா, நான் ஒரு நாளோ இல்லை ஒரு நாளின் ஒரு பகுதியோ வாழ்ந்திருப்பானா இந்த உலகத்தில் அப்படின்னு கேட்பானா. அவ்வளோதான் இந்த உலக வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம வந்து நினச்சி பார்க்கணும். எல்லாருக்கும் மரணம் வரதான் போகுது. ஐயோ இவங்க மரணிச்சிருவாங்களே அவங்க மரணிச்சிருவாங்களே அப்படின்னு அந்த மனக்குழப்பத்திலையும் நம்ம இல்லாமல் எல்லாருமே ஒரு நாள் போக தான் போகிறோம். எல்லாருமே போய் சேர்ற இடம் மறுமை. அதை தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்கிறான், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும், அன்றியும் உங்கள் செய்கைக்குரிய பிரதிபலன்கள் முழுமையாக கொடுக்கப்படுவதெல்லாம் மறுமை நாளில்தான். எனவே எவர் நரக நெருப்பிலிருந்து தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தில் புகுத்த பெறுகிறாரோ அவர் நிச்சயமாக வெற்றியடைந்து விட்டார். இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றும் பொருளே என்று வேறில்லை. இந்த நினைப்பு எல்லார் மனசுலயும் இருக்கணும். அதாவது இந்த உலகத்துல வந்து நம்ம இறந்து தான் போக போறோம், எல்லாருமே மண்ணோட மண்ணாக தான் போக போறோம். அல்லாஹ் மட்டும்தான் என்னைக்குமே வாழக்கூடியவன், அல்லாஹ் மட்டும்தான் நிலையானவன். அப்படி இருக்கும்போது நம்ம செயலுக்குரிய பிரதிபலன்கள் நம்மளுக்கு கிடைக்கிற நாள் வந்து எங்க மறுமையில தான். ஏன்னா நிறைய பேருக்கு எப்படி இருக்கும்னா, நான் நல்லா தான் செஞ்சேன், அவனை எனக்கு எதிராக செஞ்சான், ஆனா வந்து அவன் நல்லா இருக்கான் நான் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினைப்பெல்லாம் வந்து மனுஷங்க மனசுல இருக்கும். அவங்க நல்லவங்களா தான் இருப்பாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா இதையும் சொல்லிட்டான், உனக்கு இறப்புங்கிறது நிச்சயம், கவலைகள்ங்கிறது நிச்சயம், அதே மாதிரி உனக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன்கள் சரியா கிடைக்கப்பட வேண்டிய இடம் வந்து மறுமை தான். நீ இந்த உலகத்துல எதிர்பார்க்காத. இப்படி எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா முன்னாடியே சொல்லிட்டான். நம்ம தான் வந்துக்கிட்டு இதை புரிஞ்சுக்காம குரானை படிக்காம நம்ம வந்துட்டு நம்ம பெரிய புத்திசாலித்தனமா யோசிக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் முன்னாடியே சொல்லிட்டான், உனக்கு மறுமையில ஒரு சின்ன விஷயத்து கூட விடாம நாங்க கேள்வி கணக்கு கேட்டு நான் உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை வாங்கி கொடுப்பேன், இங்க நீ கவலைப்படாத அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஸ்ட்ராங்கா சொல்றான். உனக்கு என்ன வேணும்? சொர்க்கத்துல நுழைஞ்சு நரகத்தை விட்டு எவன் விலகிட்டானோ அவன் வெற்றி அடைஞ்சிட்டான். நீ அந்த காரியத்தை மட்டும் இங்க பண்ணிக்கிட்டு இரு, உனக்கு வந்து நாளைக்கு மறுமையில வந்து எண்ணில் அடங்கா விஷயங்களை வந்து நான் உனக்காக வச்சிருக்கேன். இந்த உலக வாழ்க்கை வந்து ஒரு ஏமாற்றம் பொருள் தான், இதுல வந்து முழுமையான சந்தோஷத்தை நீ எதிர்பார்க்காத அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இப்போ நம்மள நிறைய பேரை பார்க்கலாம். ஒரு நான் முஸ்லீம்களை எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு எந்த மறுமை சிந்தனையோ இல்லை ஈமானோ எதுவுமே கிடையாது. ஆனா அவங்கெல்லாம் சந்தோஷமா நிறைய பேர் இருக்க தான் செய்றாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு மறுமை சிந்தனைனா என்ன, நமக்கு நியாயம் கிடைக்க போற இடம் எதுனா என்ன அப்படின்னே தெரியாத அந்த மக்களே சந்தோஷமா இருக்கும்போது இவ்வளோ விஷயங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்து இவ்வளோ ஈமானை கொடுத்து உங்களுக்கு நல்லது கெட்டது கொடுக்கப்பட வேண்டிய இடம் வந்து மறுமை தான் அப்படின்னு எல்லாத்தையும் அறிவிச்சு கொடுத்த பிறகும் நம்ம சந்தோஷமா இல்லைன்னா அப்போ நம்ம எந்த நிலைமையில இருக்கோம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ ஷைத்தான் வந்து நம்மளுக்குள்ள வந்து கெட்ட சிந்தனையை போடுறான்னு நினச்சிக்கோங்களேன், நம்மளுடைய எண்ணங்களை மட்டும்தான் அவன் கட்டுப்படுத்த முடியும். நம்மளுடைய செயல்கள் நமக்குள்ள தானே இருக்கு. நம்ம நஃப்ஸுங்கிற ஷைத்தான் தான் அதை அடக்குது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம நல்ல செயல்களையே நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மறுமை கூலிக்கான வேலைகள் என்ன, மறுமை கூலிக்கான வேலைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம அதுலேயும் வந்து ஷைத்தான் மேலே பழி போட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, அதுல இருந்து விலகி இருக்க முடியாது. அப்போ நம்மளுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள எந்தெந்த விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டு நம்ம வந்துட்டு சொர்க்கத்தை நோக்கி செயல்படக்கூடியவங்களா இருக்கணும். இப்போ அடுத்து என்ன தோணும்னா, குல்லு நஃப்ஸின் தாயிக்கத்துல் மௌத், எல்லா உயிர்களும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றான் இல்லையா அல்லா தஆலா. இந்த விஷயத்துக்கு அப்புறம் என்ன தோணும்னா, அப்போ நம்ம இருக்கும் போதே வந்து அவங்க மரணிச்சிருவாங்களோ இவங்க மரணிச்சிருவாங்களோ அப்படி தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் ஷைத்தான் உள்ளுக்குள்ள போடுவான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த வசனத்துக்கு பதில் சொல்ற மாதிரி இன்னொரு வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க.
சூரா 52ல 21வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா,
எவர்கள் ஈமான் கொண்டு அவர்களுடைய சந்ததியாரும் ஈமானில் அவர்களை பின்தொடர்கிறார்களோ அவர்களுடைய அந்த சந்ததியினரை அவர்களுடன் சேர்த்து விடுவோம். இதனால் அவர்களுடைய செயல்களில் எந்த ஒன்றையும் நாம் அவர்களுக்கு குறைத்து விட மாட்டோம். ஒவ்வொரு மனிதனும் தான் சம்பாதித்த செயல்களுக்கு பிணையாக இருக்கின்றான். அதாவது அல்லாஹ் தஆலா எவ்வளோ அழகா சொல்றான் பாருங்க. நம்ம வந்து ஐயோ நம்மளுடைய சந்ததிகள் போயிடுமோ, ஐயோ நம்மளுடைய தாய் தகப்பன் போயிடுவாங்களோ, இல்லை உறவினர்கள் போயிடுவாங்களோ, இப்படியெல்லாம் நினைச்சு கவலைப்பட தேவையில்லை. யாரு போனாலும் சரி, ஈமானோட இருந்து நல்ல காரியங்களை நீங்களும் அவங்களும் செஞ்சீங்கன்னா நாளைக்கு நம்ம எல்லாரையும் சேர்த்து மறுமையில வந்து ஒன்றா எழுப்புவானா. இப்போ ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம்ம குடும்பம் ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம அதுக்கான வேலைகளை நம்ம கரெக்டாக இந்த உலகத்தில் செஞ்சோன்னா நம்ம வந்து நிரந்தரமாக அங்கே எல்லாரும் ஒன்றா இருப்போம். இப்போ இந்த உலகம் வந்து நிரந்தரம் இல்லாதது இல்லையா? இது வந்து ஒரு பொய்யான ஒரு உலகம். இந்த உலகத்தில் நம்ம முன்னாடி போவோமா இல்லை அவங்க முன்னாடி போவோமான்றது தெரியாது. இந்த மனக்குழப்பத்துலேருந்து நம்ம வெளியே வரணும்னா நாளைக்கு மறுமையில் எல்லாரையும் அல்லா தஆலா ஒன்று சேர்த்து வைப்பான் அப்படின்னு அல்லா தஆலா தன்னுடைய திருமறையில் வாக்களிச்சிட்டான் அப்படிங்கிற நினைப்பு இருந்தால் அந்த விஷயத்துலேருந்தும் நம்ம வெளியே வந்துடலாம். அந்த விஷயத்துல நம்மளுக்கு சந்தோஷம் கிடைச்சிரும் இல்லையா? இன்ஷா அல்லாஹ். அப்போ மறுமையில வெற்றி அடையிறதுக்கான வேலையை பார்க்கறது மட்டும்தான் நம்ம வேலையை தவிர அதை தவிர்த்துட்டு வேற எந்த கவலைகளை பட்டுக்கிட்டு நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணுறதும் நம்மளுடைய வேலைகள் இல்லை. அப்படி கவலைகள் வந்தாலும் அந்த கவலைகள்லேருந்து எப்படி நபிமார்கள் வெளியே வந்தாங்களோ, எப்படி சஹாபாக்கள் வெளியே வந்தாங்களோ, அந்த மாதிரி துவாவின் மூலமாக அல்லாஹ்வை நம்ம அதிகமாக நெருங்கணும். நம்ம துவாங்கிறது வந்து அல்லாஹ் தாலா வந்து நம்மளை என்ன ஆக்கி வச்சிருக்கான், நம்மளை கேட்கணும், நீ துவா செய்யின்னு சொல்லி கேட்க வச்சிருக்கான்னா நம்மளுக்கு விதியில அது கெட்டதாக எழுதப்பட்டிருந்தா கூட நம்மளுக்கு மாத்திர சக்தி நம்மளுடைய துவாக்கு இருக்கு அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னா, அப்போ எந்த அளவுக்கு நம்ம துவா செய்யக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும் இல்லையா? நம்ம எதனால கவலைப்படுறோம், நம்ம எதனால கஷ்டப்படுறோம், எதனால நம்மளுக்கு எதிர்காலத்தை நினைச்சு பயம் வருது, இது தப்பா நடந்துருமோ, இது மாதிரி ஆயிடுமோ, இந்த மாதிரி கஷ்டம் வந்துருமோ அப்படி நினைச்சு தானே நம்ம கவலைப்படுறோம். அப்போ அந்த பொறுப்பெல்லாம் அல்லாஹ்கிட்டே சாட்டிட்டா, நம்ம அல்லாஹ்கிட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த துவா மூலியமா அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கெட்டதா இருந்தாலும் அதை நல்லதா ஆக்கக்கூடிய சக்தி அல்லாஹ்க்கு இருக்குல்ல. அப்போ நம்ம அதிக அதிகமாக துவா செஞ்சுக்கிட்டே இருந்து நம்மளுடைய மனக்கவலைகள்லேருந்து நம்ம வந்து வெளியே வரணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நம்ம அனைவரையும் இம்மையிலும் மறுமையிலும் மன நிம்மதியுடன் வாழும் மேன்மக்களாக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.